ஓம் நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் கும்ப லக்னத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கும்ப லக்னம், பொதுவாக கும்ப லக்னங்கிறது பாவக்கிரகம், சனி பகவானுடைய வீடு. கால புருஷ தத்துவப்படி 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கும்ப ராசியில் லக்கணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் வெற்றியாளராக இருப்பாங்க. அவங்களுடைய பிறவி ஜாதகம் நல்லா இருந்தாங்கன்னா தொடர்ச்சியான லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை இந்த கும்ப லக்கணம் கொடுக்கும். கடுமையான உழைப்பாளி, சனியுடைய ஆதிக்கம் இருக்கிறனால இவங்க சோம்பேறி இல்லாமல் ரொம்ப கடுமையாக நேரம் பார்க்காம உழைச்சாங்க அப்படின்னா பெரிய வெற்றிகளை, பொருளாதார வெற்றிகளை ஈட்ட முடியும். கும்ப லக்கணத்தில் சுக்கிர பகவான், சுக்கிரன் சனி பகவான் வீடுக்கு மிக மிக உன்னத நட்பு கிரகம். அவர் கும்ப லக்கணத்துக்கு 4 கூடியவர் கேந்திராதிபதியும் 9 கூடியவர் திரிகோணாதிபதியும் வரார். இரண்டு நல்ல ஆதிபத்தியக்குடைய மிக உயர்ந்த நட்பு கிரகமான சுக்கிர பகவான் அவர் கும்ப லக்கணத்திலே இருந்தார் அப்படின்னா முதல் லக்கணம் சிறந்து வாங்கிறது, முதல் லக்கணம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அப்போ அந்த ஜாதகர் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருப்பார், நல்லா அழகாக இருப்பார், நல்லா அருமையாக இருப்பார், நல்ல குணங்கள் இருக்கும். ஏன்னா லக்கணம் பாபத்துவம் இல்லாமல் சுபத்துவம் அடைந்தாலே அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ சுக்கிர பகவான் தாம் ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்ப்பார். சிம்ம ராசிங்கிறது அது ஏழாம் பாவம், கலத்திர பாவம், திருமணத்தை குறிக்கக்கூடியது. அப்போ திருமண இடம் இவங்களுக்கு திருமணம் அமைகிறது, நல்ல ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு, துணையால் கணவன் கிடைக்கும். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். ஏன்னா லக்கணத்துக்கு நாலாம் இடத்து அதிபதி ரிஷபராசி சுகஸ்தானம். ஒரு பெரிய வீடு கிடைக்கிறது, நல்ல லக்ஸுரி வாகனங்கள் வாங்குறது, ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, சொத்துக்கள் நிறைய இருக்கிறது, உயர்ந்த படிப்பு படித்து அது மூலம் பொருளாதார வெற்றியை பார்க்கறது, நல்ல சுகமாக வாழ்க்கை நடத்துறது, நல்ல செலவு பண்ணுறது, இப்படி எல்லா விஷயங்களும் அந்த கும்பலக்கண ஜாதகருக்கு அவர் சுக்கிர பகவான் கொடுப்பார். ஒன்பதாம் இடமான திரிகோணம் துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதி திரிகோணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ திரிகோணம் பலம் பெற்றிருந்தால், ஒன்பதாம் இடம் பாக்கியம் பலம் பெற்றிருந்தாலே பலவாரியான யோகங்களை கிடக்கக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளை அந்த திரிகோணம் கொடுக்கும். என் 4க்கு 9 கூடியவர் அவர் கும்ப லக்கணத்தில் நட்பு வீட்டில் பலமாக இருக்கிறது. பாக்கியத்தை பெறக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய தகுதி அனைத்து அந்த ஜாதகர் பெறுவார். எந்த யோகம் இருந்தாலும் அவருக்கு முழுமையாக பலனை செய்யும். அதால் கும்ப லக்கணத்துக்கு யோகாதிபதி அவர் லக்கணத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதில் ராகு கேதுடைய தொடர்போ சனி செவ்வாயுடைய தொடர்போ இருக்கவே கூடாது. சனி பகவான் லக்கணாதிபதியாக இருந்தாலும் சனியுடைய பார்வை இருந்தால், அப்போ சனி பகவானுடைய பார்வை இருந்தால் சுக்கிரனுடைய பாவத்தன்மையை கூடி பலனை குறைப்பார். சனி செவ்வாயுடைய தொடர்பு கண்டிப்பாக சுக்கிரனுக்கு இருக்கக்கூடாது. ராகு கேதுடைய சேர்க்கைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. குரு பகவான் சிம்மத்திலிருந்து 7ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்த்தால் சுக்கிரன் இன்னும் மேலும் சுபத்தன்மை அடைந்து அருமையான யோகத்தை செய்வார். அப்போ 7ஆம் பாவம் வலுப்பெற்றிருந்தால், இந்த மாதிரி அமைப்பு இருந்து சூரியனும் வலுப்பெற்றிருந்தால் மனைவியாலோ துணையாலோ அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணையால் கிடைப்பாங்க. வரும்போதே கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க வந்து வேலை செய்கிற அரசாங்கத்திலேயோ இல்லை தனியார் பொறுப்புலையோ உயர்ந்த பொறுப்பில் வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல துணையால் கிடைக்கும். ஏன்னா சூரியங்கிறது ஆட்சி அதிகாரத்துக்குடையது. குருவும் பார்த்து குருவும் சேர்ந்து சூரியனை பலப்படுத்தி குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து சுக்கிரன் பார்த்தால் சுக்கிரனும் பலம் பெற்று லக்னாதிபதியும் பலம் பெற்றிருந்தால் இந்த ஜாதகருக்கு பொன், வீடு, மனை, வாகனம், துணையால் அப்படின்னு லக்ஸுரி லைஃபை அடையக்கூடிய வாழ்க்கையை இந்த கும்ப லக்கணத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் திசை காலத்தில் 20 வருடமாகும் முழுமையாக பாக்கியங்களை அந்த யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். ஏன்னா கும்பலக்கணத்துக்கு பொறுத்தவரையும் மிக உன்னதமான யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர் தான் சுக்கிர பகவான் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.